அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. நான் வந்து இந்த மரத்தை பற்றின நிறைய ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். நேற்று வந்து அந்த வீடியோ பதிவிட்ட பிறகு நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு தவறான சில நபர்கள் தவறான விஷயத்தை நோக்கி பயணம் பண்ண தான் செய்வாங்க. அவங்கள நம்ம கருத்தில் கொள்வதை விட நம்ம இயற்கையை நோக்கி நகருவோம். இயற்கை தான் அல்டிமேட் அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டை வந்து விரைவில் கொடுக்குறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து இலவசம். சப்ஜெக்டே வந்து டைட்டிலே வந்து நான் இப்படி தான் கொடுத்துருக்கேன், வாஸ்து இலவசம். என்ன இருக்குன்னு தெரியாது இந்த சப்ஜெக்டுக்குள்ள, யாருக்குமே தெரியாது. என்ன இலவசம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி மக்கள் அதை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்தை கொடுக்குறேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எப்போ தொடர்பு கொள்ளுதாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து கோயில் குளங்கள் செல்வாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் சொல்லி அந்த டாக்டர்ஸு, அந்த டாக்டர், இந்த டாக்டர்னு சொல்லி நிறைய பேரை போய் பார்ப்பாங்க. அடுத்து ஜோதிடம், முதன்மையாக ஜோதிடம். இந்த ஜோதிடத்துக்கு போவாங்க. அப்புறம் அந்த ஜோதிடத்தை முடித்து விட்டு சில இடங்கள்ல வந்து அந்த ஜோதிட நிபுணர்களை வந்து சொல்றாங்க, நீங்க வந்து மாறி இருங்க, மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பொதுவான விஷயத்தோட முடிச்சிருவாங்க. ஜோதிடத்தை முடித்த பிறகுதான் அந்த வாஸ்துவை டச் பண்றாங்க. சரி, வாஸ்துவை பார்க்கறதுக்காக அழைக்கிறாங்க. மக்கள் என்ன பண்றாங்கன்னா, 100க்கு இப்போ என்னை பொறுத்த வரையில ஒரு 20% அப்படின்னு வச்சுக்கலாம். 100க்கு 20% தான் வாஸ்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் இந்த பூமியில இருக்கிறாங்க. அப்போ அந்த 20%க்கு எத்தனை டாக்டர்ஸ், எத்தனை வாஸ்து நிபுணர்கள், எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லட்சம் சொல்லலாம், அவ்வளோ பேர் இருக்காங்க. லட்சம் இருப்பது முக்கியம் இல்லை, யார் நீங்கள் வந்தால் அந்த லைஃப் நமக்கு சேஞ்ச் ஆகுங்கிறது தான் முக்கியம். அடுத்த விஷயமாக வாஸ்து வந்து மிக டெக்னிக்கலாக சில பேர் வந்து அதை பயன்படுத்துவாங்க. வாஸ்து பார்க்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஏற்கனவே வந்து ஒரு 2 பேரை 3 பேரை கூப்பிட்டு பார்த்துருவாங்க, அழைத்து வாஸ்து பார்த்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் நடக்காதனால ஒரு விரக்தி மனநிலைக்கு போய் அப்புறம் ஒரு 4வதா ஒரு ஆளை செலக்ட் பண்ணுவாங்க. நான் நடந்தாதான் வந்து உங்களுக்கு ஃபீஸ் தருவேன். என்ன நான் இப்போ ரீசெண்டாக அது ஒரு பார்த்தேன், என்கிட்ட அப்படி சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் நடந்தால் நான் வந்து ஒரு பிரம்மாண்டமாக உங்களை நிச்சயமாக நான் கவனிப்பேன், ஃபீஸ் தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் என்னுடைய கொள்கை என்னன்னு யாருக்கும் தெரியாது. நான் இலவசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக கொடுக்க மாட்டேன். அப்போ நான் வாஸ்து பார்க்க போகிறேன் அப்படின்னா முதல்ல ஃபீஸ் இவ்வளவுன்னு சொல்லிடுவேன். இன்கேஸ் நான் வந்து ஒரு லிமிட்டேஷன் வச்சுருக்கிறேன், மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு வாடிக்கையாளர், 2 வாடிக்கையாளர்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனதில் நான் வச்சுருப்பேன். ஃப்ரீ சர்வீஸ், அது வந்து சர்வீஸ் ஓரியண்டல் அப்படிங்கிறது தான், பணம் மணி ஓரியண்டல் கிடையாது. அது வந்து நான் சர்வீஸாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்னுடைய பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்துவை வந்து ஒரு தொழில் நோக்கத்திற்காகவும் ஒரு நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் அதை பயன்படுத்தணுங்கிறதுக்காக நான் வந்து அப்போ எல்லாருக்குமே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு வைங்க. அவன் அவன் குடும்பம் இருக்குது, அவன் அவன் புள்ள குட்டி இருக்குது, அவன் அவன் அது அந்தந்த விஷயத்தை பார்க்க வேண்டாமா? ஏன்னா வாஸ்து நிபுணர் நீங்கள் ஒரு ஆளை கூப்பிட்டு பார்த்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, சரியாகலை அப்படின்னா அடுத்த டாக்டர்கிட்ட போகிறது வழக்கம்தான், இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மக்களுக்கான தேவைகள் இப்போ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பணம் தான் முக்கியம். பணம் இல்லாமல் யாருமே வாழ முடியாது. அப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் வந்து கொடுத்து தான் பார்க்கணும். கோவிலுக்கு போனால் நீங்கள் வந்து பணம் செலவு பண்ணி தான் போகிறீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருப்பதி போகணுன்னா நீங்கள் திருப்பதி பெருமாளை பார்க்கணுன்னா பணம் செலவு பண்ணி பஸ்ஸு ட்ரெயினை பிடிச்சி நீங்கள் போய் தான் போகிறீங்க. அப்போ இதே போல் நீங்கள் கொஞ்சம் சிந்தனைகளை செம்மைப்படுத்தினால் நல்லது. வாஸ்து நிபுணர்கள்லாம் என்னமோ பேரம் பேசுறது, அவர் ஒரு பணம் கேட்குறாரு, அதுக்கு நான் இவ்வளவுதான் தருவேன் அவ்வளவுதான் தருவேன். ஒரு சில நண்பர்கள், நான் வந்து இப்போ நிறைய இடங்களுக்கு போவேன், போயிட்டு வாஸ்து பார்த்துட்டு பணம் சில இடங்கள்ல நான் திரும்ப கொடுத்த வீடுகள்லாம் இருக்குது, திரும்ப கொடுத்துட்டு வந்திருக்கேன் நான் நிறைய இடங்கள்ல பார்த்ததுக்கப்புறம். ஏன் அது வந்து எங்களுக்கு தெரியும் எந்த நபர்களுக்கு செய்யணும், எந்த நபர்களுக்கு அது பயன்படும், எந்த நபர்கள்ட்ட நம்ம பணம் வாங்கக்கூடாது, எந்த நபர்கள்ட்ட பணம் வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகச் சரியான மிக நேர்த்தியான வாஸ்து நிபுணர்களுக்கு நிச்சயமா தெரியும். பணம் கொடுத்தாதான் வாஸ்து பார்க்க வருவேங்கிறது வந்து என்னுடைய குறிக்கோள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் நிச்சயமா பணம்ங்கிறத நான் பேசிக்காக சொல்லிடுவேன், இவ்வளோ ரூபா ஃபீஸ் அப்படிங்கிறத. அதே மாதிரி இந்த ஃபீஸ் சொல்லிட்டாங்கன்னா அந்த ஃபீஸை அவங்க நிச்சயமாக கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு ஒப்புக்கொண்டு தான் நீங்கள் அந்த வாஸ்து நிபுணரை அழைக்கிறீங்க. அவர் நல்லது சொல்கிறாரோ என்ன சொல்கிறாரோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டியும் ஒரு டாக்டர் போய் பார்த்தாச்சு, நம்ம ஃபீஸ் கொடுத்து தான் ஆகணும். அப்போ அவரை நீங்கள் ஏமாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இயற்கைக்கு புறம்பான செயல்களை செய்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ நான் ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு போயிருக்கும்போது ஒரு வாஸ்து நிபுணர் வந்திருக்காரு. அவருக்கு அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு விஷயத்த ப்ரொசீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து பணம் வந்து நான் வந்து அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு அனுப்பி விடலை. இது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன ஒரு காரணம்னா மக்களுக்கு ஏற்றவாறு அந்த தகவல்களை வந்து வாஸ்து நிபுணர்கள் சொல்லணும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்து.
அப்படின்னா தான் பயணிக்க முடியும். ஏன்னா மக்களும் அதை தான் விரும்புவாங்க. பெருமை பாராட்டக்கூடிய விஷயத்தையும் அவங்களை புகழ்ந்து பேசக்கூடிய விஷயங்களையும் விரும்பக்கூடிய சூழ்நிலையினால தான் இன்னும் வந்து நீங்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். வாஸ்துவுக்கு எவ்வளோ ஃபீஸ் கேட்டாலும் என்னை பொறுத்த வரையில நீங்கள் நிபந்தனை சொல்லுங்க. அவர் வரமாட்டேன்ட்டாரா விட்டுருங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு என்னால் இவ்வளோதான் கொடுக்க முடியும் சார் சொல்கிறாருன்னா அதுக்கு அவர் ஒப்புக்கொண்டு வந்தால் அந்த வாஸ்து முறையை அழைத்து பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் அடுத்த நபரை வந்து தேட ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு அவர் இப்படி பண்ணாரு இவர் இப்படி பண்ணாருன்னு வந்து அந்த சப்ஜெக்டை எடுத்துட்டு போறது மிக தவறு. ரெண்டாவது, வாஸ்து நிபுணர்களை விட மக்கள் வந்து ரொம்ப டெக்னிக்கலான ஒரு விஷயங்கள்லாம் பண்றாங்க. இலவசமாக ஃபோன் பண்ணி சில பேர் வந்து என்கிட்ட பிளான்லாம் கேட்பாங்க. எனக்கு வந்து மாடியில் பிளான் நான் நேரில் பார்க்காம கொடுக்க முடியாது. நான் நினச்சேன்னா ஆன்லைனில் பார்த்து சும்மா படம் வரைஞ்சி கொடுத்துட்டு பணம் சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அது வந்து நிரந்தரம் கிடையாது. நான் யார் படம் வரைஞ்சி கொடுத்தாங்க, யார் உங்களுக்கு வந்து இந்த பிளானை கொடுத்தாங்கன்னு கேட்டால் நம்ம அந்த வீடையே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த மக்கள் சொல்கிற என்ன சொல்லுவாங்க, வீனஸ் தான் கொடுத்தாரு அப்படின்ட்டு. அதனால நான் வந்து என்னுடைய பார்வை வேறு, என்னுடைய பயணம் வேறு, என்னுடைய விஷயமே வேற. நீங்கள் நான் பார்க்கக்கூடிய வாஸ்து அடிப்படை பேசிக், என்னுடைய நாலேஜ், கிரியேஷன்ஸ் எல்லாமே வந்து அது முற்றிலும் வேறு அப்படிங்கிறதுக்கு வரும் நாட்களில் நான் வந்து நிறைய விஷயங்களை முன்வைக்கிறேன். அதுக்காக எல்லா வாஸ்து நிபுணர்களும் தவற சொல்றதை விட்டுட்டு எல்லாருமே நல்லவங்க தான். உங்களுக்கு பிடித்த நபர்களை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இப்போ நான் வாஸ்து பார்க்க போறேன்னா அவர் வந்தார், இவர் வந்தார், அவர் இப்படி சொன்னார், அவர் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு என்னையும் குறை கூற, இப்போ ஏன்ட்ட ஒருத்தர் குறை சொல்றாங்கன்னு வைங்களேன், ஒருத்தரை பத்தி குறை சொல்றாருன்னா அப்ப அவரை பத்தி இன்னொருத்தங்க கிட்ட இப்ப அவர் மீண்டும் வந்து என்னை பற்றி இன்னொருவரிடம் குறை சொல்ல மாட்டார் அப்படிங்கிறதுல என்ன நிச்சயம் இருக்கு, என்ன உறுதி இருக்கு சொல்லுங்க. அப்போ குறை கூறக்கூடிய மனிதர்கள் அனைவருமே வந்து நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களுக்கு வாஸ்து வேலை பார்க்குமா அப்படின்னா நிச்சயமா வந்து வேலை பார்க்காது அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய வலியுறுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயமா நீங்க பார்க்கணும். அப்போ வந்து வாஸ்து அப்படிங்கிறது வந்து இயற்கை தான். நீங்க இயற்கையை வந்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து அதை பயந்து அதுக்கு நம்ம வந்து வீடு கட்டி அதை வந்து இது சரி எது முதல்ல இந்த பணத்தை நோக்கிய பிரயாணம் அப்படிங்கிறது ஒன்று. எதை பண்ணாலும் பணம், எதை செஞ்சாலும் பணம் வந்துடும். இது நம்ம சப்ஜெக்ட்லேயே கிடையாது. அந்த பணம் குறித்த சப்ஜெக்ட், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் வந்து மிக விரைவில் பெரிய லெவலில் நான் கொடுக்க போகிறேன். மிகப்பெரிய லெவலில் பேசணும்னு வச்சுருக்கேன்.
தேவைக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறத தவிர்த்து விட்டு பணமே தேவை அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மக்கள் பயணப்படுறாங்க. வாழ்கிறதுக்கு தேவைக்கு பணம் வச்சுக்கோங்க. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கான பணம், உங்கள் பிள்ளைகளுக்கான பணம், உங்கள் பரம்பரைக்கான பணமும் சேர்த்து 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 ஆபத்தையும் சேர்த்துட்டே வரீங்கிறது தெரியாமல் நீங்கள் சில பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பணம்ங்கிறது இம்பார்ட்டன்ட், அது நான் இல்லைன்னு சொல்லலை. அது எதற்கு நமக்கு தேவை, எவ்வளவு தேவை, எவ்வளவு இலக்கு அப்படிங்கிறத நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்கள். சும்மா தேவையில்லாமல் வந்து கோடீஸ்வரன் ஆகணும், மில்லியனியர் ஆகணும், இதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் நிச்சயமாக நம்ம பணம் சம்பாதிச்சுட்டு நம்மளும் ஒரு மில்லியனியராக இருந்துட்டு தான் இந்த விஷயத்தை வந்து பேசணும். அதற்காகவாவது நம்ம பணத்தை நோக்கி பிரயாணப்படணும் அப்படிங்கிறதுல நானும் ஒரு அடியெடுத்து வச்சுருக்கேன்னு வச்சுக்கலாம். ஆனால் என்னுடைய பாதை வேறு, பயணம் வேறு. இது நிச்சயமாக நான் வரும் நாட்களில் தெரியப்படுத்துகிறேன். வாஸ்து இலவசமாக தயவு செய்து யாரிடம் ஆலோசனை பெறாதீங்க. அது ஒரு பெர்சன்டேஜ் கூட உங்களுக்கு வேலை செய்யாது. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இலவசமாக வாஸ்து ஆலோசனை கொடுக்கக்கூடிய நண்பர்களும் சரி, இலவசமாக வாஸ்து ஆலோசனை பெறக்கூடிய நண்பர்களும் சரி, அடுத்த கட்டத்திற்கு நிச்சயமாக செல்ல முடியாது. இதுதான் உண்மை. நான் இப்போ சில இடங்களுக்கு போய் ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்டு வந்திருக்கேன், பணம் வாங்காமல். அது அவங்களுடைய நிலையை நான் உணர்ந்த பிறகு தான் அதை செய்வேன். நான் செய்யணும்னு நினச்சாதான் செய்வேன். சில டைம் நீங்கள் மருத்துவமனைகள்லாம் போனீங்கன்னா சில பேர் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பரவாயில்லம்மா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பர்டிகுலர் மருத்துவர்கள் வந்து நீங்கள் வாழ்நாளில் சந்திச்சிங்க அப்படின்னா அவங்க தான் கடவுள். இதே போல தான் நீங்கள் எல்லாரையுமே பார்க்கணும். சும்மா எல்லாம் ஏதோ வாஸ்து அப்படின்னா ஏதோ ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு மூட நம்பிக்கைத்தனமான எல்லாத்தையுமே நமக்கு ஏற்ற மாதிரி வாஸ்து நிபுணர் பண்ணணும், அப்படி பண்ணலைன்னா அவரை மாற்றிடணும். இது போல் நான் இப்போ நிறைய வாஸ்து நிபுணர்கள் சந்தித்த அந்த ஒரு பிரச்சனையை கூட நான் பார்த்தேன். எனக்கு இந்த பிரச்சனை நடந்ததா அப்படின்னா இல்லை, ஆனால் நடக்கலாம், நடக்க வாய்ப்புகள் இருக்கு. பிறர் தன்னை போல் பிறரையும் நேசி அப்படிங்கிறது தான் என்னுடைய கொள்கை. அப்போ வந்து இப்போ இன்னொருத்தருக்கு பிரச்சனை வருதுன்னா அது வெகு விரைவில் உங்களுக்கும் திரும்பலாம். அப்போ நம்மளும் நம்மை எச்சரித்து நாமும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத நானும் ஒவ்வொரு நாளும் புரிஞ்சுக்கிடுவேன். சார் அப்படி இருக்கு சார், இப்படி இருக்கு சார், ஆகோ ஓஹோம்பாங்க மக்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகி இன்னொருத்தங்கிட்ட போய் குறை சொல்றது. இப்போ இதே போல மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்களுக்குலாம் வாஸ்து ஒரு பர்சன்ட் கூட வேலை செய்யாது. அதனால் வாஸ்து இலவசம்ங்கிற ஒரு மனப்பான்மை வேண்டாம். நல்லதை நோக்கி நகருங்க. உங்களால் முடிந்த தொகையை கொடுத்து கூப்பிடுங்க, வந்தால் பாருங்க. இல்லைன்னா அடுத்து அதற்கு யார் உங்களுக்கு வந்து ப்ரொசீட் பண்ணி உங்களுக்கு அதை எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்கள அழைத்து பாருங்கள். அதுக்காக வாஸ்துவே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அது என்னது ஒரு விஷயத்த ஒரு எளிதாக கூறிவிட்டு கடந்து போகிறதெல்லாம் யாருக்கும் வாஸ்து நிபுணருக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது.
அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.